Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், எஸ் எக்ஸ்டெண்டட் போஸ்ட்போன்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 9 நாள் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு ஐபிஎல். நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது சனிக்கிழமையிலேருந்து. But many international future tour program வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஐபிஎலுக்கு முன்னாடியே, 4-5 மாதம் முன்னாடியே. அதனால் நம்ம அதெல்லாம் மாற்ற முடியாது. ஏன்னா மே 25 முடிய வேண்டியது ஜூன் 3. நிறைய வீடியோ போட்டு இப்போ ஃபைனலாக இந்த வீடியோ வந்து நிறைய பேர் மும்பை இந்தியன்ஸ் நிறைய பாதிக்க போகுது. அதான் நான் சொல்ல போகிறேன் இப்போ கடை கடன்னு. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டோம், சாம் கரன் ஓவர்டன் வரலன்ட்டாங்க. ஏன்னா வந்து யூஸ் இல்லை, பிளே ஆஃப் குவாலிஃபை ஆக முடியாது. சிஎஸ்கே ரெண்டு மேட்சுக்குன்னு வந்துட்டு அவரை ஒன் டவுன் அமுச்சிட்டு எப்பயாவது நம்ம கொஞ்சம் ஆண்ட்ரூ சித்தார்த்தெல்லாம் பார்க்கலாமே. ஸோ அவங்க வரமா ஒரு வீடியோ போட்டிருக்க, பார்க்கல போய் டக்குன்னு பார்த்துட்டு அதில் ஒப்பீனியன் சொல்லிட்டுங்க. முதல்ல நான் சொல்லிகிட்டே இருக்கிறது தான், அவங்களாம் வரமாட்டாங்க. நான் நிறைய பேர் ஏன் திருப்பி சொல்கிறேன்னா, put it in your mind, English and Australian players always be on no genuine reason. I'm not blaming them at all. பொதுவாகவே அவங்ககிட்ட ஒரு குணம் இருக்குது, ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டு. நான் ஜிம்முக்கு போனோம், திடீர்னு ஆஷஸ் போனோம், திடீர்னு ஏன்னா I don't feel like Wimbledon start ஆகுது, விம்பிள்டன் இப்படிலாம் சொல்லிட்டு வராமல் இருந்தாங்க. அதுக்கு தான் அந்த 2 வருஷம் பேன் போட்டது. இப்போ ஹாரி புரூக் மாதிரி யாரெல்லாம் வர முடியாது இந்த மாதிரி 2 வருஷத்துக்கு. இப்போ ஒரு 8 பிளேயர் ஐபிஎல் விளையாட வராங்க இப்போது. Very good, thanks for coming. And but அவங்க வந்து பிளே ஆஃப்க்கு சுத்தமாக இருக்க போகிறதில்ல இவங்கெல்லாம். அதெல்லாம் என்ன காரணம் என்னன்னு நான் கடற்கடன்னு சொல்லிடுறேன். இந்த டபிள்யூ டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஒன்று இருக்குது, ஆஸ்திரேலியா சவுத் ஆஃப்ரிக்கா. அது இல்லாமல் West Indies versus England one day international match இருக்குது, மே 29, ஜூன் 1, ஜூன் 3. இந்த மே 29 தான் குவாலிஃபயர் 1 ஐபிஎல். மே 30 எலிமினேட்டர், அதில் knock out fourth, third and fourth வெளில போயிடும். ஜூன் 1ஆம் தேதி குவாலிஃபயர் 2, 1ல் தோற்றவங்களும் 2ல் ஜெயிச்சவங்களும். அப்புறம் ஜூன் 3 ஃபைனல். ஸோ இந்த 4 குரூஷியல் மேட்ச்சில் இப்போ நான் சொல்ல போகிற 8 பிளேயர் கன்ஃபார்மாக இருக்க மாட்டாங்க. அனௌன்ஸும் பண்ணியாச்சு. ஒரு டீம் மட்டும் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும் ரெடி பண்ணிட்டாங்க. 27th தான் லீக் முடியுது. Actual league stage is finishing 27 மாட்டாங்க. 10 நாளைக்காக வராங்க. 17லேருந்து 27 வரைக்கும் இருப்பாங்க இவங்கெல்லாம். இது வரைக்கும் எந்த டீமுமே குவாலிஃபை ஆகலை, அது ஒன்று தெரிஞ்சுங்க. யாருக்கு பக்கத்துமே கியூ இன்னும் வரவே இல்லை. இ வந்துடுச்சு 3 பேருக்கு, எஸ்ஆர்ஹெச், ராஜஸ்தான் ராயல்ஸ் அண்ட் சிஎஸ்கேக்கு. அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. கியூவே யார் வேணால் எங்கே வேணால் குவாலிஃபை பண்ணலாம். என்ன ஹையர் சான்சஸ் ஜாஸ்தி நிறையா கன்ஃபார்ம்டாக 99.9% சொன்னால் ஆர்சிபி, குஜராத் டைட்டன்ஸ், பஞ்சாப் கிங்ஸ். ஏன்னா குஜராத் டைட்டன்ஸ் 16 பாயிண்ட் 3 மேட்ச் இருக்குது. ஆர்சிபி 16 பாயிண்ட் இன்னும் 3 மேட்ச் இருக்குது. பஞ்சாப் கிங்ஸ் 15 பாயிண்ட் இன்னும் 3 மேட்ச் இருக்குது. ஸோ இதெல்லாம் 1 2 ஜெயிச்சாலே அவங்க போயிடுவாங்க. It looks like இவங்க தான் டாப் 3 இருக்க போகிறாங்க. ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம். ஃபோர்த்து ஸ்பாட்டுக்கு ஃபைட் பண்ணுறது தான் இப்போ பிரச்சனை. மும்பை இந்தியன்ஸா, கேகேஆரா, லக்னோ சூப்பர் ஜெயண்டா, டெல்லி கேபிட்டலா? டெல்லி கேபிட்டல் எவ்வளோ கடகடன்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதோட சினாரியோ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மும்பை இந்தியன்ஸ் மஸ்ட் வின். 2 மேட்ச் தான் இருக்குன்னு அவங்களுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு. கண்டிப்பாக ரெண்டுத்துல ரெண்டும் ஜெயிச்சாகணும். ஜெயிச்சா ஈஸி, இல்லைன்னா நீங்கள் வந்து இதில் லாக் ஆகிடுவீங்க. நெட் ரன் ரேட் வந்து உங்களுக்கு தொல்லை பண்ணும். நல்லா இருக்கான நெட் ரன் ரேட். எம்ஐயோட 2 மேட்ச் 2 ஜெயிச்சா ஈஸியாக போயிடுவாங்க. 1 ஜெயிச்சா இப்படி இப்படி வேடிக்கை பார்க்கணும் யார் வரா போகிறான்னு. லக்னோவுக்கு 3 மேட்ச் இருக்குது, எல்லா மேட்சும் ஜெயிக்கணும், அப்போ தான் 16 பாயிண்ட் வருவாங்க, which is unlikely. கேகேஆருக்கு 2 match இருக்குது, அதில் ரெண்டுத்தையும் ஜெயிச்சா 15 பாயிண்ட் வருவாங்க. அதுவும் fight for the fourth spot. Mumbai Indians, KKR, Lucknow, Delhi. டெல்லிக்கு 3 மேட்ச் இருக்குது, அதில் கண்டிப்பாக 2 மேட்சான ஜெயிக்கணும். ஜெயிச்சா 17 point. They have better chance fourth spot வர்றதுக்கு. ஏன்னா ஆல்ரெடி 13ல் இருக்காங்க, ஒன்று டை ஆனதுனால. இப்போ பிளேயருக்கு வருவோம். பிளேயரில் பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி அது ரொம்ப முக்கியம். 27th மே வரைக்கும் தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ சவுத் ஆஃப்ரிக்கான்னு சொல்லிடுச்சு கிளியராக, நீங்களாம் வந்தே ஆகணும்னு. ஏன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இருக்கு இல்லையா, 27ஆம் தேதி நைட்டே கிளம்பி வந்துடு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு. 30ஆம் தேதி மே 30 ஃப்ளைட்டு பிடிச்சி அவங்களெல்லாம் லண்டனுக்கு போகிறாங்க. ஜூன் 3ஆம் தேதி அவங்களுக்கு வார்ம் அப் மேட்ச் இருக்குது, 4 நாள் மேட்ச். அதுக்கப்புறம் final with Australia. First time South Africa ஃபைனலுக்கு வந்திருக்கு. எந்த ஐசிசி கப்பே ஜெயிச்சதில்லை அவங்க. ஒரே ஒரு வாட்டி சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன், விடுங்க. அதனால அவங்க எல்லாரையும் கூப்பிட்டாங்க. ரொம்ப பாதிக்க போகிறது மும்பை இந்தியன்ஸ் தான். அதுக்கு தான் இந்த இவ்வளோ பெரிய build up. Yeah, Ryan Rickelton fantastic blistering start. அவரும் rohit சர்மா கொடுக்குறது. பிளே ஆஃப்க்கு அப்புறம் அவர் இருக்க மாட்டார். ரயான் ரிக்கல்டன் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இருக்கார். ஸோ அவர் போயிடுவார். இன்னொன்று கோர்பின் போஷ், அவரும் வெரி குட் bowler. அது மட்டும் இல்லை, எனக்கு டவுன் the order low ஆர்டரில் வந்து குயிக் கேமியோ 15 பால் 30 அந்த மாதிரி 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சு கொடுக்குறவர். இந்த வின்னிங் மார்ஜின் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது தேல் பி மிஸ்ஸிங். எல்லாத்தோட will Jacks. யா, சொன்னேன் நான் போன வாரமே இல்லை அவர் இருப்பார், அதான் சொன்னீங்க T20 one டேன்னு. வில் ஜாக்ஸும் வந்து 27தோட கிளம்பிடுவார் அவர். ஜாக்ஸுக்கு பதிலாக ஜானி பேர்ஸ்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க மும்பை இந்தியன்ஸ். அது குட் நியூஸ். பட் எந்த அளவுக்கு அவர் ஃபிட்டாக இருக்க தெரியல. ஆனால் அவர் யார்க்ஷருக்கு கேப்டன், அவர் கவுண்டி விளையாடிட்டு இருக்காருங்க. அப்படி ஜானி பேர்ஸ்டோ வந்துட்டாருன்னா மோஸ்ட்லி வந்துடுவார். வந்தாருன்னா அவர் ஒரு கவுண்டி மேட்ச் மிஸ் பண்ண வேண்டியிருக்கும். யார்க்ஷர் வர்சஸ் சரே நடக்குதுன்னு நினைக்கிறேன் ஒரு மேட்ச். T20 blast ஒன்று ஸ்டார்ட் ஆக போகுது, அது T20 match, அதுவும் மிஸ் பண்ணுவார், அது நோ ப்ராப்ளம். ஸோ ஜானி பேர்ஸ்டோ ஓரளவுக்கு ரீப்ளேஸ் பண்ணுவார் will ஜாக்ஸை. ஸோ மும்பை இந்தியன்ஸோட இது. குஜராத் டைட்டன்ஸுக்கு ரபாடா பிளே ஆஃப் இருக்க மாட்டார். லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டுக்கு Aiden Markram, Mitchell Marsh, Nicholas Pooran, இந்த 3 பேர் தான் ஸ்கோரே பண்ணிட்டு இருக்காங்க டாப்பில். அவர் வேற ஓனர் வேற வந்து உட்காந்துறாரு, அது வேற பார்த்துட்டே இருக்கிறார் அவர் பால்கனிலேருந்து. இப்போ லக்னோ சூப்பர் ஜெயிண்டில் ஆடம் மார்க்ரம் போய் ஆகணும். அப்படியே இவங்க குவாலிஃபை ஆயிட்டாங்கன்னா 27க்கு அப்புறம் பிளே ஆஃப் அவர் இருக்க மாட்டார். பஞ்சாப் கிங்ஸ்க்கு Marco Jansen, our bat and ball ரெண்டுத்துலையுமே all-round performance நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அவங்களும் ஃபைட்டிங் ஃபார் பிளே ஆஃப். ஏன்னா ஈஸி அண்ட் ஃபோர்த்தா தேர்டா செகண்டா ஒன்னா பார்க்கணும். டெல்லி கேபிட்டல்ஸுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸ் அவரே திரும்பி வந்துட்டாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. ஆர்சிபிக்கு லுங்கி நிகிடி, எஸ்ஆர்ஹெச்சுக்கு வியான் போல்டர். எஸ்ஆர்ஹெச் பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்க குவாலிஃபை ஆக போகிறதில்ல, ரூல்ட் அவுட்டு. இப்போ நாளைக்கு மேட்ச் இருக்குது ஆர்சிபி வர்சஸ் கேகேஆர், அதில் ஒரு தெளிவு தெரியும். ஞாயிற்றுக்கிழமை 2 மேட்ச் இருக்குது, Rajasthan Royals Punjab and Delhi Capital Gujarat. ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் கூட ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். எது தெரியுதோ தெரியலையோ இவங்க எல்லாமே திரும்பி போயிடுவாங்க. ஸோ பிளே ஆஃபில் வந்து முக்கியமான பிளேயர்ஸ் இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க, அது பார்க்கணும். இப்போ போனால் மும்பை இந்தியன்ஸ் தான் திருப்பி எவ்வளோ கஷ்டப்பட்டு hardik பாண்டியா தட்டு தெரு மாதிரி எடுத்துன்னு வந்திருக்காரு டீமை. இப்போ இப்படி ஆர்சிபி Gujarat confirm, so as Punjab King. என்ன கேட்டிங்கன்னா டாப் 3. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். பொறி பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.